தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். வருகின்ற வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அட்சய திதி வருதுங்க. அட்சய திதி என்றால், அதாவது நம்ம ஒரு அட்சய பாத்திரத்தில் எப்படி உணவு எடுக்க எடுக்க வற்றாமல் வந்துட்டே இருக்கோ, அதுபோல் அட்சய திதி அந்துக்கு ஒரு நாள் தான் அந்த அட்சய திதி. நகை எடுத்தால் நகை சேரணும் அந்த புராண சாஸ்திரங்களில் சொல்லப்படலைங்க. கோகுல அஷ்டமிக்கு எடுங்க, ஆடி பதினெட்டுக்கு எடுங்க, சனிக்கிழமை வரக்கூடிய அமிர்த யோகத்தில் எடுங்க, நகை சேரும். ரோகிணி நட்சத்திரம் அமிர்த யோகத்தில் நகை எடுத்தால் நகை சேருங்க. ஸோ இங்கே அந்த அட்சய திதி அப்படின்றது எதுக்கு அந்த அட்சய திதி என்றது உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அச்சய பாத்திரத்திலிருந்து நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் எப்படி நமக்கு வற்றாமல் வந்து கொண்டே இருக்கிறதோ அதுபோல் இப்போ உங்கள் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, உங்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுடைய சாபம் இருக்குது, இறந்தவர்களுக்கு திதி பிண்டங்கள் நீங்கள் கொடுக்கல, இறந்தவர்களை வழிபாடு வச்சுக்கல, ஸோ அதனால் அந்த இறந்தவர்களுடைய தோஷம் இருக்குது, அந்த தோஷம் நீங்கன்னா காசிக்கு போயிட்டு வாங்க, கயாவுக்கு போயிட்டு வாங்க, ராமேஸ்வரம் போயிட்டு பிராமணர்களை வைத்து பூஜைகள் செஞ்சு அதை நீக்கணுங்க. சரி, வசதி இருக்கிறவங்க நீக்கலாங்க, வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுறதுங்க அப்படின்னா, அதுக்காக அமைக்கப்பட்டது தான் அந்த அட்சய திதி. அச்சயம் என்றால் வற்றாமல் வரக்கூடியது. அப்போ நம்ம ஏழு ஜென்ம பாவங்களிலும் அப்பா, அம்மா, பாட்டன், பாட்டி, பூட்டன், பூட்டி, ஒட்டன், ஒட்டி, சேரன், சேயால், பரன், பராய், இது போல் ஏழு பிறவிகளும், இந்த ஏழு பிறவிக்கு முந்தைய ஏழு ஜென்மங்களும், அதாவது ஈரேழு பதினாலு பிறவிகள் வாழ்ந்த நம்ம முன்னோர்களுக்கும் நான் கொடுக்கக்கூடிய இந்த திதியாகப்பட்டது. இந்த பிண்டங்கள், எள் பிண்டங்கள் வைத்து நான் எங்கள் அப்பாவோ எங்கள் தாத்தாவோ யாரோ எங்கள் வம்சத்தில் உங்களுக்கு திதி கொடுக்க மறந்துட்டாங்க, அவங்க நிலையில் நான் இருந்து உங்களுக்கு திதி கொடுக்குறேன். இந்த திதியை எங்கள் வம்சத்தில் வந்த முன்னோர்கள் மனப்பூர்வமாக இந்த திதியை ஏற்றுக்கொண்டு எங்கள் வம்சத்தில் இனி வந்து நாங்கள் பேரும் புகழும் பெற்று சிறப்பாக வாழணும் அப்படின்னு நினச்சி நான் உங்களுக்கு திதியை சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிட்டு, நீங்கள் ஒரு வேட்டி துண்டும் உங்கள் வீட்டு அம்மா ஒரு புடவையும் ஒரு ஜாக்கெட்டும் வைத்து பிராமணர்களுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ ஏழை பாழைகளுக்கோ தானமாக கொடுத்து போடுங்க. செஞ்சிட்டிங்கன்னா இந்த தோஷங்கள் ஆகப்பட்டது அகலும். கண்டிப்பாக பிராமணர்களை வைத்து நதிக்கரைகளில் திதி கொடுத்துருங்க. இந்த நீங்கள் இந்த ஒரு நாளில் கொடுக்குற திதி ஏழு பிறவி, அதாவது பதினாலு பிறவிகள் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கும் போய் சேருங்களாமா. அவ்வளோ ஒரு சிறப்பு தாங்க இந்த ஒரு அட்சய திதி அப்படின்றது. அந்த வற்றாத அட்சயம் பாத்திரத்தில் எப்படி உணவு வருதோ அது போல் இந்த ஏழு பதினாலு தலைமுறையில் இருக்கக்கூடிய உங்களுடைய முன்னோர்களுக்கு இந்த திதியாது சமர்ப்பணம் ஆகுங்க. ஸோ அதனுடைய நினைவாக தான் வஸ்திர தானங்கள் நம்ம செஞ்சுக்கோணுங்க. அன்று உங்களால் முடிந்தால் ஒரு ஏழு பதினாலு பேருக்கு உணவளிங்க, ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா உங்களுடைய இறந்தலுடைய சாபங்களாகப்பட்டது விலகும். அதுக்கு உகந்த நாளே அட்சய திதியாகும். விடுபட்டவர்கள் செஞ்சுக்கோங்க, கலக்கம் வேண்டாம். ஐயோ நான் விட்டுட்டுனுங்க, இப்போ எப்போ செய்கிறதுங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் குழப்பிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு உகந்த ஒரு நாள் தான் இந்த அட்சய திதி. அந்த நாட்களில் கொடுத்துருங்க. அதாவது ஒம்பது டு பத்தரைக்குள்ளே கொடுக்கணுங்க. பத்து டு பன்னெண்டு உங்களுக்கு ராகுகாலம் வர்றதுனால வேண்டாங்க. இல்லைன்னா பன்னெண்டு மணி கழிச்சு போட்டு கொடுக்கணுங்க. புரியுங்களா? ஸோ அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.